Hi friends, Karthigai Deepam சீரியலில் இப்போ பயங்கர செலிப்ரேஷனாக இருந்துட்டு இருக்குங்க. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே மேரேஜ்க்கான ஒரு ஷூட்டு தான் போயிட்டு இருக்கு. ஸோ மேரேஜ் ஷூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்டான பர்சன் நம்ம கார்த்திக் தான். ஸோ ஆட்ட நாயகனே அவர் தான். ஆனால் இங்கே ஒரு குரூப் ஃபோட்டோ வெளியாக இருக்குதுங்க. ஸோ நம்ம செட் ஆஃப் குரூ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபேமிலி பிக்கில் இருக்காங்க. பட் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர் மிஸ் ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம கார்த்திக் ப்ரோங்க. ஸோ கார்த்திக் ப்ரோ மட்டும் அந்த ஒரு ஃபேமிலி ஃபோட்டோல இருந்து மிஸ் ஆயிருக்காருங்க. இவர் என்னதான் பண்ணுவாரு, ஏன் இப்படி இருக்காரு? தீபா அப்புறம் மீரா கிருஷ்ணன் மேம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிக்சர்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா கார்த்திக் ப்ரோ மட்டும் எந்த ஒரு பிக்சர்ஸுமே ஷேர் பண்ண மாட்டாரு. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஜென்யூனான ஒரு குரூப் பிக்ல கூட இவர் ஏன் வர மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் பயங்கரமா அவங்களோட ஆதங்கத்தை தெரியப்படுத்திக்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு இந்த மாதிரி போட்டோ, ரீல்ஸ், வீடியோஸ்ன்னு இந்த மாதிரி சோஷியல் மீடியால கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாத ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸான எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலுமே ரசிகர்கள் அப்படின்னா ஷூட்ல என்ன நடக்குது, எப்படியெல்லாம் இருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு சில பிக்சர்ஸ் எல்லாம் ஹீரோ கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. ஸ்டில் அந்த ஒரு மாதிரியான விஷயம் நம்ம கார்த்திக் ப்ரோ கிட்ட நடக்க மாட்டுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே ஃபீல் பண்றாங்கங்க ரசிகர்கள் எல்லாருமே. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு ஷூட்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹேர் ஸ்டைல், மேக்கப், ட்ரெஸ்ஸிங், அதுக்கப்புறம் குரூப், அப்புறம் ஃபன் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. ஹீரோயின் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்காங்க. பட் நம்ம ஹீரோ கொஞ்சம் கூட அவங்களோட ஃபேன்ஸுக்காக யோசிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய நெட்டிசன்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ மேரேஜுக்கான அந்த ஒரு சீன் கிட்ட கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. ரசிகர்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஐயோ கார்த்திக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கெல்லாம் போய் ப்ரே பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா விறுவிறுப்பாக தான் போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல்ல. ஸோ நம்ம கார்த்திக்கும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான அவருடைய சூப்பர்வான நேச்சுரல் ஆக்டிங்னால ரசிகர்களை பயங்கரமா அட்ராக்டிவா வந்து பாத்தீங்கன்னா அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு எப்படியாச்சும் நான் ஈக்குவல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் அவங்களுடைய பெஸ்டான ஆக்டிங்கை கொடுத்து பயங்கர சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு கார்த்திக் தீபா பாருங்க பிடிக்குமா பிடிக்காதா? அண்ட் நீங்க அருண், அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா அல்லது மீனாட்சி ஆனந்த், ஸோ இந்த மூணு பேரிங்ல உங்களுக்கு பெஸ்டான பேரிங்னா யாரை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.